வணக்கம் ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. கேட்டை நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். தேய்பிறை சஷ்டி திதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு சப்தமி திதி. யோகம் சரியில்லை. மேஷம் மற்றும் ரிஷபராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் ராகு. இன்று பிற்பகல் இன்று மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சுக்கிரன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைவதும், இரவு பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ஆகிறதும் நடைபெறுகிறது. இரவு பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, that is ten fifty eight P M வரைக்கும் மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன்: மேஷராசி இன்று இரவு பதினோரு மணி வரைக்கும் பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால உங்களுக்கு மனக்கவலை, வார்த்தை விரயங்கள், தடுமாற்றங்கள், குடும்பம் சார்ந்த கண் திருஷ்டி போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. நீ உங்க விஷயத்துல, உங்க குடும்ப விஷயத்துல அடுத்தவங்க தலையிடாம பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. இன்று பிற்பகல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை விரயஸ்தான லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். அதாவது வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படாடோப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள். ஆனா என்ன ஒரு நல்ல விஷயம்னா, வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டா கூட இத்தனை நாளா தூக்கமின்மை ஏற்பட்டிருக்கும். இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல, சாயந்தரம் நாலு மணிக்கு மேல உங்களுக்கு தூக்கம் நல்லா வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக தூக்கமின்மை காரணமாக அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல நல்ல நன்மைகள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலை நான்கு மணி வரைக்கும் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதன் பிறகு குடும்பத்துக்கு தேவையான விரயங்கள் ஏற்படும். வருமானமும் அதிகரிக்கும், செலவுகளும் அதிகரிக்கும். இரவு பதினோரு மணி வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் பேசும்பொழுது வேண்டாத வார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். எட்டாம் இடத்துல சந்திரன் ராத்திரி பதினோரு மணி வரைக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் இன்று மாலை நாலேகால் மணிக்கு உங்க விரயஸ்தானத்துக்குள்ள வராரு. அதனால உங்களுக்கு தூக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். இத்தனை நாளா படிக்கிற குழந்தைகள் தூக்கமின்மை காரணமாக நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க. அதாவது தூக்கமின்மைங்கிறது வந்து ஒரு வியாதி கிடையாது, ஆனாலும் ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு மேல உங்களுக்கு தூக்கம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ராத்திரி டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் பகல்லே படிச்சுக்கிறது முயற்சி பண்றது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதுவும் குறிப்பாக அயல்நாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு உள்ள வியாபாரிகளுக்கும் கலைத்துறை நண்பர்களுக்கும் இன்று மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேலே நல்ல மாற்றங்கள் தெரியும். ஆனால் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அவசரப்படாதீங்க. அடுத்தவங்க கிட்ட உங்களுடைய வளர்ச்சியை சொல்லாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரிஷப ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன் சனியின் பார்வையில, இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சந்தோஷமான அனுபவங்கள், வேலை ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். ராசிக்கு தசமஸ்தானத்துல சனி செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. அதனால உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனமா இருந்துக்கோங்க. ஆனா இன்னைக்கு மத்தியானம் நாலு மணிக்கு மேல சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மனோதிடம் அதிகரிக்கிறதுக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் பண்றவங்களுக்கும் குழந்தைகளின் குழந்தைகளுக்கு உண்டான பொம்மைகள், குழந்தைகளுக்கு உண்டான பொருட்களை வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் இன்று வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ராத்திரி பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் சந்திராஷ்டமம் ஆரம்பம். அதனால கொஞ்சம் நிதானத்தோட பேசுங்க. வீட்டுல பேசும்பொழுது வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் இருந்த கருத்து மோதல்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ராசிநாதன் உச்சமடைவதன் காலமாக காரணமாக உங்க ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கு. அந்த ஆறாம் எட்டு அதிபதியும் உச்சமா இருக்கிறதுனால கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பட் இருந்தாலும் தன்னம்பிக்கை அதிகரித்து தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியா விவசாயம் பண்றவங்களுக்கும் பூமி தொடர்பான ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்று தடுமாற்றம் இல்லாத சூழ்நிலை அமைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோக ரீதியாக தடுமாற்றங்கள் ஏற்படும்.
இரவு பதினோரு மணிக்கு மேல முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால, இரண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கண் சார்ந்த பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. அதே சமயம் தசமஸ்தானத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறதுனால சூரியனோடு சேருகிறார். உச்சஸ்தானத்தை அடைவது உத்தியோக ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் மட்டுமல்லாமல் பொருள் விரயங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேல வேலை நிமித்தமாக சில குழப்பங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பலன்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அனுகூல பலன்கள் ஏற்படுத்தும். திடீர்னு உங்க மேனேஜர் ஃபோன் பண்ணி இன்னைக்கு நைட்டோ இல்லை நாளைக்கு காத்தாலையோ நீ இந்த இடத்துக்கு போ, இந்த ஹெட் ஆஃபீஸ்க்கு போ, அவரை போய் பாருன்னு சொல்லுவாங்க. நீங்க அடிச்சு பிடிச்சி கிளம்புற மாதிரி இருக்கும். அலைச்சல் அலைச்சல் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மதிகள் நன்மதிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நன்மதிப்பு அதிகரித்தல், குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தல், வியாபார வளர்ச்சி ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதரர்களின் உதவியை நாடுவதற்கோ அல்லது அவர்களின் ஆலோசனை பெறுவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணி வரைக்கும், பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல பயிற்சி ஆகிறாரு. உச்சஸ்தானத்தை அடைவது உங்களுக்கு அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால இன்னைக்கு ராத்திரி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இன்னும் இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லணும்னா இன்னும் மூணு நாளைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு குழப்பங்கள் குறைய துவங்கும். சுக்கிரன் அந்த லாப லாபஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சமடைவதுங்கிறது வந்து உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. குறிப்பா வியாபார விஷயத்தில் மட்டுமல்லாமல் படிக்கின்ற குழந்தைகளுக்கும் இன்று தடுமாற்றம் ஏற்படும். ஆனா ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, குரு பார்வை நல்லா இருக்கு. அதனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குறிப்பா எதிர்பாலினத்தவர்களின் எதிர்ப்பு உங்களுடைய முறையில பூஸ்டப் பண்ணாம டவுன் ஆக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. முறையில்னா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல், உங்களுடைய தன்னம்பிக்கையை குறைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதனால நிதானத்தோட செயல்படுங்க. எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குறிப்பா தசமஸ்தானாதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க உங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க சண்டை போட்டால் தான் ஜெயிக்க முடியும். அந்த சண்டை போடுறதுனால உங்களுக்கு கெட்ட பேர் வரும். இருப்பினும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவமரியாதையற்ற வார்த்தைகளை பேசுவதும் உங்களுக்கு மரியாதையை உயர்த்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தொழில் ரீதியாக சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் யோசனையோடு செயல்படுங்க. இன்று மனத்தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு அதிகமான வேலைப்பளு ஏற்படும். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் உறவினர்களின் வருகை காரணமாக வீட்டில் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்துட்டே இருக்காங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷமான வேலைப்பளு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மனசுக்குள்ளார சலிப்பு இருக்கும். அதனால நீங்க சில சமயம் எரிஞ்சு விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அரசாங்கத்திலிருந்தோ அல்லது உங்களுடைய தந்தை வழியிலோ வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பட் இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நிதானம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளியில சந்தோஷமா இருப்பீங்க, உள்ளுக்குள்ளார உடம்பு முடியலங்கிற ஒரு வருத்தத்தை வெளி சொல் வெளியில சொல்ல முடியாம இருக்கீங்க. அதனால குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையிடமோ அல்லது உங்கள் குழந்தைகளிடமோ மன வருத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். தொழிலுக்குண்டான முதலீடுகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது ஒரு வேலை நடக்கணும், இல்லை அரசு அதிகாரிகள்கிட்ட வேலை நடக்கணும்னா அந்த வேலைக்காக நீங்க ரெண்டு மூணு தடவை அலையிற மாதிரி இருக்கும். அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கும். உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதோ அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய இயலாமையின் காரணமாக வரக்கூடிய கருத்து வேற்றுமையாகும். கன்னி ராசி. இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக தந்தையுடன் மனஸ்தாபத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவுல சற்று மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேண்டாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக ஈகோ கிளாஷ் வரத்துக்கு உண்டான நேரம். நான் பெரியவனா நீ பெரியவளா, நான் பெரியவளா நீ பெரியவனா அப்படிங்கிற ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருப்பினும் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நீங்க நடத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதி ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் உதவியை கொண்டு சாதகமான பலன்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்பு இல்லை. மத்தியானத்துக்கு மேலதான் குழப்பங்கள் வரும். அதனால கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நீங்க ஜாலியா சிரிச்சு மகிழ்ந்து பேசுவதற்குண்டான நேரம். எங்கேயாவது ஷாப்பிங் மால், பீச் ஏதாவது ஒரு இடத்துக்கு வெளியில போறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு கணவன் மனைவி ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக எடுக்கும் முயற்சிகள் வீண் பேச்சுக்களுக்காக சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். சந்தோஷமா ஆரம்பிக்கிற விஷயம் சண்டையில போய் முடியும். துலாம் ராசி. குடும்பஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வேலையில உங்க மேல் அதிகாரிகளுடன் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். புதிய இடமாற்றம் புது அல்லது புதிய வேலை மாற்றம் காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போற இடத்துல நிறைய பேச வேண்டியது இருக்கும். ஆனா பேச்சுல கண்ட்ரோல் வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் தவறான வார்த்தைகளை பிரயோகிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. மேல் அதிகாரிகளுடன் பகைமை பாராட்டாமல் இருப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான அலுவல் ரீதியான முயற்சிகளுக்காக நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவத்தை உயர்த்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்களை நீங்கள் விமர்சனம் செய்வீர்கள். குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றம் ஏற்பட்டு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் அந்த மரியாதை உங்களுக்கு நிலைக்கணும்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. தசமஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. அந்த நீச்சமான ஸ்தானத்திலேருந்து உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய நேரமாக இருக்கு. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் அந்த நல்லது கெடாம பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு பாராட்டி செயல்படக்கூடிய நபர்களின் உதவியை கொண்டு அறிவை வளர்த்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும் உயரும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி. ராசியில சந்திரன் இருக்காரு. ராசிக்கு சனி பார்வை இருக்குங்கிற ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான். மற்றபடி பெரிய கெடுபலன்கள் இல்லை. அதாவது உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். உடல் சோர்வு, ஆரோக்கிய சங்கடம் போன்ற விஷயங்களால் தடுமாற்றத்தை சந்திக்கும் சூழ்நிலை இருக்கு. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையிறதுக்கு உண்டான நேரம். ஆனா உடம்புல அசதி ஏற்படுறதுனால உங்களால எந்த ஒரு காரியத்தையும் நிதானமா நிதானமா செய்ய முடியாது.
சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டதுன்னா கவலைப்பட வேண்டாம். ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சனி செவ்வாய் சேர்க்கை தச நான்காம் இடத்திலிருந்து தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய அஃபீஷியல் என்விரான்மெண்ட் ஒரு பதட்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பதட்டம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருப்பவர்கள், வேலை நிமித்தமான போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த போராட்டங்களில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டு இடமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆபரேஷன் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பதட்டமா இருப்பீங்க, முரட்டுத்தனமா செயல்படுவீங்க. நீங்க சாதாரணமா இருந்தா கூட உங்களுடைய நண்பர்கள் முரட்டுத்தனமா செயல்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நண்பர்களோ வாழ்க்கை துணையோ உங்களை இரிட்டேட் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களால் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த ஏமாற்றத்தை சமயோஜிதமா செயல்படுத்தி வெற்றி காண்பதற்கும் வாய்ப்பு ஏற்படும். நீ உங்க மூக்கை உடைக்கணும்னு நினைப்பாங்க, நீங்க அவங்க மூக்கை உடைச்சு விட்டுருவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சில புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நிரந்தர வேலை அமைவதற்கோ நிரந்தர சம்பாத்தியம் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. வேலை விஷயத்திலோ இல்லை தொழில் விஷயத்திலோ நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய விரையாதிபதி உச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கோ அல்லது உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட சில தங்க வைர நகைகள் அல்லது எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக செலவுகள் ஏற்படும். சந்தோஷமான செலவுகள் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதை பரிசாக செலுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும் அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளை பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை. நான்காம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிட்டாருன்னு கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் ஏற்படும். இன்னைக்கு மத்தியானம் மூ நாலே காலுக்கு மேல நாலே கால் மணிக்கு மேல சுக்கிரன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அயல்நாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உள்ள நாள். அதாவது பகல்ல உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். இரவு பத்து மணிக்கு மேல உங்க ராசிக்குள்ள சந்திரன் வர்றதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுல தாமதம் ஏற்படும் அல்லது அதுக்கான செலவுகள், நேர விரயம், மனக்கவலைகள் போன்ற விஷயங்கள் நடக்கும். ராத்திரி பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திடீர் யோசனைகளின் மூலமாக தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு நிறைய தூங்குவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. Spending time with family is good. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் மனசில் தேவையில்லாத கவலைகளை தவிர்ப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. காத்திருப்புகள் அதிகரிக்கும். அதாவது போகிற இடத்துல எல்லாம் you have to wait, நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் வேலைக்காக செல்லக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகலில் இந்த மாதிரி வேலைன்னா சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே சுக்கிரன் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் சந்தோஷமான செய்திகளாக வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக, வாழ்க்கை துணையின் சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு சில மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் விதண்டாவாதம் பேசுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால நிதானமாக செயல்படுவது நல்லது. ஆனா உங்க கௌரவத்துக்கு குறைச்சல் இருக்காது. நீங்க உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக கொஞ்சம் பிரயத்தனப்படுற மாதிரி இருக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு பண பாக்கிகள் வைத்திருப்பவர்கள் இன்று உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. இரண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நாளை காலுக்கு மேல சாயந்தரம் நாலு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்சபலத்தை அடைகின்ற பொழுது தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் மாற்றம் ஏற்படும். இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்கள் வெற்றியடைவார்கள். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் உதவியை கொண்டு அல்லது பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்களை தீர்ப்பதற்கும் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரம் செழிப்படையும். மத்தியானம் நாலு மணிக்கு மேல ராத்திரி பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வாழ்க்கை துணையின் அயல்நாட்டு பயணம் அல்லது வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீருகின்ற நேரம். அதே சமயம் பூர்வீக சொத்து விஷயத்துல உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் செயல்பாடுகளை நினைத்து கவலைப்படுவதற்குண்டான சூழ்நிலை ராத்திரி பத்து மணிக்கு மேல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடன் பிறந்தவர்களுடன் உடன் பிறந்தோருடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குழந்தைகளும் சற்று பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். அவர்களிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முடிந்தவரை இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். ராத்திரி பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அது உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கும்பராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அந்த தடுமாற்றம் ஒரு நிலையான நிலையான இடத்தை அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல, பூமி தொடர்பான விஷயத்துல வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஜாதகம் வீக்கா இருந்ததுன்னா உங்களுக்கு இடமாற்றம் அல்லது சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ உதவிகள் லாபத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இரவு பத்து மணி வரைக்கும் உங்களுக்கு முன்கோபமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பதட்டம் அடையாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல சஞ்சலம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான தேவைகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பா மருத்துவ உதவி தேவைப்படும் சூழ்நிலை. அதே சமயம் உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள்ல அஃபீஷியலாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இன்று உங்களுடைய கோபத்தின் காரணமாக தடுமாற்றத்தை சந்திப்பீர்கள். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உங்களுடைய முன்யோசனையின்றி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு தன வருமானம் அதிகரிக்கும். பூமி தொடர்பான விஷயத்துல லாபம் ஏற்படும். ஆனால் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உத்தியோக ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு சுய தொழில் செய்பவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் மனசுல ஒரு விதமான இன ஒரு விதமான குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கும் வருமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு காலையில தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தை பற்றிய கவலைகள் அல்லது உங்களுடைய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்ல தாமதம் ஏற்படுறதுனால மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, குழந்தைகளை பற்றிய கவலைகள், வியாபாரம் பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அது அது சம்பந்தப்பட்ட அலைச்சல்களும் இருக்கு. அதே சமயம் மாலைக்கு பிறகு, அதாவது சாயந்தரம் நாலு மணிக்கு சுக்கிரன் உங்க ராசிக்குள்ள வராரு. மூன்று எட்டு கூடிய அதிபதி சுக்கிரன் உங்க ராசிக்குள்ள வர்றதுனால உச்சமடைவதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஆரோக்கிய விஷயமாக உங்களுக்கு தலைப்பகுதியிலேயோ கழுத்து பகுதியிலேயோ ஏதாவது மருத்துவ உதவி இருந்ததுன்னா அந்த மருத்துவ உதவி லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல். நாலு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் ஓரளவுக்கு மன தெம்பு ஏற்படுற மாதிரி செய்திகள் வரும். ராத்திரி பத்து மணிக்கு மேலே உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூலமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகல் நாலு மணி வரைக்கும், மத்தியானம் சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் உங்களுக்கு அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களுக்காக செலவுகள் ஏற்படுதல் அல்லது உங்களுடைய டாம்பிக செலவுகள் ஏற்படுறதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது தந்தைக்காகவோ செலவுகள் ஏற்படும். சாயந்தரம் நாலு மணிக்கு மேல உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கும். ராத்திரி பத்து மணிக்கு மேல உங்களுக்கு தொழில் ரீதியான சில புதிய முயற்சிகளுக்கு ஆலோசனைகள் கிடைப்ப கிடைத்து அதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளை பற்றிய கவலைகள் குறைய துவங்கும். அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். சகோதர சகோதரிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். அவர்களின் வளர்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாள் பிரச்சனைகள், அது ஆரோக்கிய பிரச்சனையோ இல்லை பூமி தொடர்பான விஷய பிரச்சனையோ இல்லை பூர்வீக சொத்து பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் நீண்ட நாட்களாக இருக்கு, அது சம்பந்தமா எதுவும் முடிவு எடுக்க முடியாமல் இருக்கீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு மேல தெளிவான சிந்தனை ஏற்பட்டு நியாயமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். நேர விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோட்டில் போகும்பொழுது எங்கேயாவது வண்டி ரிப்பேர் ஆகும். வீட்டுக்குள்ளே வந்தால் வீட்டில் வண்டி ரிப்பேர் பிரச்சனை இருக்காது, வீட்டுக்குள்ளே இருக்கிற எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ரிப்பேர் ஆகும். எலக்ட்ரிக்கல் வேலைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கையிருப்பு கரையக்கூடிய நேரம். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுவதிலும் தாமதம் ஏற்படும். முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணினா பாதி பிரச்சனைகள் தீர்வை சந்திக்கும். நன்மைகள் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். ஆனால் ராத்திரி பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டு மன நிறைவு தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த கவலைகள் விலகும், நன்மைகள் ஏற்படுகின்ற நாள். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.